ஓடிக்க. ஓட்டு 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 ஓட்டு.
போட்டு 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 பைக் வா பைக் வா. அட வேணும் எடுத்துரு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தைந்து வண்டிகள். இருபத்தைந்து. முதலாவதாக அப்பன் திருப்பதி பூண்டி, இரண்டாவதாக பூண்டியா புலிமலை பட்டியா அவனியாபுரமா?
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஐந்து வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அப்பந்திருப்பதி ராகுல் இணைந்து பூண்டி கேசவன்.
ஓடிக்க ஓடிக்க.
இரண்டாவதாக புள்ளிமலை பாண்டியா அவனியாபுரமா பாண்டி கோவிலா துரைசாமி புரமா பெரிய பூலாங்குளம் சக்கி மங்கலமா.
ஓட்டு ஓட்டுறா ஓட்டுறா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? வல்லநாடு முருகனா அப்பந்திருப்பதி கிட்டுவா? கடுமையான போராட்டம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மாளிகை கருப்பசாமி துணை ஐயங்கார் பேக்கரி சுரேஷ்குமார் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி இணைந்த அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி வளநாடை சேர்ந்த முருகன். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி இணைந்து வெள்ளியங்குன்றம் எம் பி பாலா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம் சந்திர. மூன்றாவதாக அப்பந்திருப்பதி ராகுல் இணைந்து பூண்டி கேசவன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கிட்டு. நான்காவதாக பாண்டி கோவில் பாண்டிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி கற்பாயூர் ராமச்சந்திரன். ஐந்தாவது ஐந்தாவதாக சக்கிமங்கலம் சுதுபா மிதுன்யாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்த சாரதி. ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். வேன் போட்ட வீடியோ
ஓட்டு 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 ஓட்டு
வரசு அடிக்கிறீங்க, வரசு அடிக்கிறீங்க, சாரதி கவனம், வரசு அடிக்கிறீங்க.
வீடியோ பைக் தான் மற்ற பைக் வாங்க, வீடியோ பைக் தான் மற்ற பைக் வாங்க. முன்னாடி கபடி அடிச்சு விடுங்க. கொஞ்சம் வாங்க அட்வான்ஸா. நீ திரும்பி பார்க்க விழுந்துட்டீங்கன்னா என்ன மாட்டுக்கார போக போச்சு.
பல்சரு வரட்டும் வரட்டும்.
வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு அவனு கருப்பாயூர் ராமச்சந்திரனா வளநாடு முருகனா தெற்குப்பட்டி பிரேமா அப்பந்திருப்பதி கிட்டுவா. நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த பாண்டிகோவில் பாண்டிச்சாமி பாண்டிகோவில் பாண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பாயூரணி ராமச்சந்திரன். இரண்டாவதாக மானிய கருப்பசாமி துணை தம்பராட்டி அம்மன் துணை அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் இணைந்து ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம் முதலாவதாக.
ஓடிக்க ஓடிக்க.
வேன் போட்டுனே வேன் போட்டேன். இருபத்தி ஐந்து வண்டிகள் ஐந்து பரிசுகள் வழங்கப்படும். கருப்பாயூரணி ராமச்சந்திரனா வளநாடு முருகனா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம். பாண்டி கோவிலா அவனியாபுரமா துரைசாமிபுரமா அவனியாபுரமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக பாண்டி இறங்கி வரசு மட்டும் ஓடிங்க, வரசு மட்டும் ஓடிங்க, மறைச்சுக்கிறாதீங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
வண்டியில இருப்பா, வண்டியில இருப்பா, செம்ம வண்டிங்க, வண்டியில இருக்கியா? வீடியோ பைக் அட்வான்ஸ் வந்துருங்க.
ஓடி ஓடி.
வேன் போட்டு வேன் போட்டா ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஐந்து வண்டிகள்.
ரைட்டில் வச்சு விட்றியா?
கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா? வல்லநாடு முரு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் இணைந்து துரைசாமிபுரம் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரியா பாண்டி கோவில் பாண்டிசாமியா?
இல்லை ஓட்டிக்கே, ஒன்றா வருது ஓட்டு.
ரெண்டு சம கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் பாண்டிசாமி பாண்டிகோவில் பாண்டிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பாயூரணி ராமச்சந்திரன்.
பின்னாடி இடம் கிடச்சா வை போயிட்டுருவான்.
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் இணைந்து ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி அவர்கள் தான் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு சேர்ந்த முருகன்.
இல்லை இறக்குற மாதிரி இடம் கிடச்சான்னு படி இறக்கி ஓட்டு ஓட்டு
மூன்றாவதாக அப்பமிருப்பது ராகுல் பூண்டி கேசவன் ஓட்டி வருகின்ற சாரதி.
ஓடி ஓடி ஓடி.
நான்காவதாக புலிமலை முனிசாமி இணைந்து வெள்ளியம்பட்டினம் எம் சி பாலா ஓட்டி வருகின்ற சாரதி கடுமையான ஒரு ஐந்தாவதாக சிவகங்கையை சேர்ந்த இருவருக்கும் தேர்வு ஓட்டி வரி மணிக்காலை.
இடம் இல்லையா?
ஆறாவதாக சொகுசா முதுகு முதுரியாக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்த சாரதி.
விட்றா, லைட்டாக தான் வருது, அப்படியே விட்றா. போட்டும் போட்டும்.
கடுமையான போராட்டம்.
இந்த அப்போ இந்த ரோஸ் கலர் அங்கிட்டு பின்னாடி வருது, காமிச்சிட்டு போயிடலாமா? எல்லாத்தையும் காமிச்சிட்டு போயிடலாமா?
கண்ணன் ஆனா
ஓட்டு ஓட்டு ரெண்டு ஓடி ஓடி ஓட்டு ஓட்டு ம் ஓடி ஓடி ஓடி.
கருப்பாக ஒரு உருவம் ஓடுது பார்த்துக்கிறேன்.
நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். ராமச்சந்திரனா மணிக்காலையா பதினாறு முருகனா கொத்தவங்க நேசனா
வேட்டடி.
கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக பெரிய போராட்டம் தொண்ணூத்தி அம்மன் இருபத்தி ஐந்து வண்டி, இருபத்தி ஐந்து வண்டி, நான்கு வண்டி கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி
மூன்றாவதாக அவனியாபுரம் துரைச்சாமிபுரம், நான்காவதாக சத்திரப்பட்டி. நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக பாண்டிகோயில் பாண்டிச்சாமி பாண்டிகோயில் பாண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சார் கருப்பாயூர் ராமச்சந்திரன். இரண்டாவது அதே மதுரை மாவட்டம் தோடனூர் முருகப்பட்டர்கள். மூன்றாவதாக துரைசாமிபுரம் R S I R S Suryakumar Iyengar bakery. நான்காவது சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற ஜெய பாலகிருஷ்ணன் இணைந்து சென்னை இல்லம் முத்துகிருஷ்ண போனார். நான்கு வண்டிகள் தனியா. நாங்க பார்த்தாரு ஆறு மாட்டுக்கு நிறைய தண்ணி வந்து எதுவும் பண்ணக்கூடாது.
ஓடி ஓடி.
ஒரே ஆள் தான் ஓட்டாளி உள்ளதாலே பிளஸ் ஒரு ஆளு. பாண்டிகோவில், தோடனேரி, அவனியாபுரம், துரைசாமிபுரம், நான்காவதாக சத்திரப்பட்டி.
திருமலைப்பட்டி மலை கருப்பசாமி பசுபதி பெரிய புள்ளாங்குளம் தேவாரம் சாசி.
ஏ வாடா, கொடியை நீட்டி குடுறா, நல்லா நீட்டி குடுறா. கொடியை இங்க ஓடியாராண்டா. கொடியை பார்த்து கொடு, பார்த்து கொடு கொடியை. ஒரு ஆள் தான் இருக்கா கொடுக்குற? ஐயோ போச்சு நேரா. நீ என்னம்மா பண்ற? ஏய் நான் கரெக்டாக மாடு வருது. ஓடிக்க ஓடிக்க போயிரு போயிரு போ போ. வந்து
இணைந்து சத்திரப்பட்டி சென்னை இல்ல முத்துகிருஷ்ண கோனார். வீடியோ அட்வான்ஸ் வந்துருங்கப்பா.
ஓட்டு ஓட்டு மாட பிடிக்கிறாரு.
மாடு ஓட்டிட்டாங்க, சைடுல வராங்க. வந்து வந்து எம்பி எம்பி பாப்பா முன்னாடி வந்து வரசு மட்டும் ஓட்டிங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
யாரும் மறைஞ்சிக்காத, வரசு மட்டும் வண்டியில இருக்கீங்க. கடுமையான போராட்டம். பாண்டி கோவிலா துரைசாமிபுரமா? பாண்டி கோவிலா துரைசாமிபுரமா? வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டுமே வேன் போட்டு ஓட்டுண்டா இதுலையா ஓட்டு. பாண்டி கோவிலா துரைசாமிபுரமா? மீண்டும் முதலாவதாக Duraisamipuram Duraisamipuram R S Sureshkumar Iyengar bakery இணைந்து அவன்யாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடை சேர்ந்த முருகன்.
ஓடிக்க ஓடிக்க
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் பாண்டிச்சாமி.
ஓடிக்க
ஓட்டி வருகின்ற சாரதி கற்பகரணி ராமச்சந்திரன். மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் இணைந்து தென்னை இல்லம் முத்துகிருஷ்ண கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி ஒத்தகுடி நந்தன். மூன்று நான்காவது ஐந்தாவது ஆறாவது கடுமையான போராட்டம்.
ஓட்டு ஓட்டு
Samikumar R R S Sureshkumar Iyengar bakery Duraisamipuram.
ஓடி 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 ஓட்டு ஓட்டு ஓட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டு முருகன். இரண்டாவது பரிசு
பைக் வாப்பா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா பாண்டிகோயில் பாண்டிச்சாமி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி முதலாவதாக.
டேய் வந்துரு, அட்வான்ஸாக போய் வரோம் கட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிச்சாமி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன், சென்னை இல்ல முத்துகிருஷ்ணன் கோனார் இன மூன்றாவதாக. நாங்கை கருப்பாயூரணி கண்ணன் ஸ்டுடியோ.
ஏ ரெண்டே விட்றா, அப்படியே விடு. ஓட்டு ஓட்டு போட்டு போயிருடா.
கீரை மாற்றி போப்பா ராசா. ஓடிக்க ஓடிக்க
முதல் பரிசு பெறுவதற்கு வரசு மட்டும் அடிங்க, வரசு மட்டும் அடிக்குதே. சாரிய கவனா. நான் என்ன பண்ண முடியும்? சொல்லத்தே முடியும். நான் இப்ப யாரையும் சண்டை விட முடியுமா? மைக்கில் கத்திக்கிட்டே வர முடியும். கத்திக்கிட்டே வர, அங்க இருந்து கத்திக்கிட்டே வர. யாரு மறிச்சுக்கிறாரு, யாரு மறிச்சுக்கிறாரு? நான் என்ன பண்ண முடியும்? இறங்கி போய் என்ன பண்ண முடியும்?
ஓடு ஓடுங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், கே துரைசாமிபுரம் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிச்சாமி, வல்லநாட்டு முருகனா ராமச்சந்திரனா, வல்லநாட்டு முருகனா ராமச்சந்திரனா.
ஓடிக்க ஓடிக்க
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், துரைசாமிபுரத்தை சேர்ந்த சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிச்சாமி. வரசோட்டுகிறேன், நேருக்கு நேரம் வரசோட்டுகிறீங்க. சாரதிகள் கவனம், சாரதிகள் கவனம், நேருக்கு நேரம் வரசோட்டுகிறீங்க. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், கே துரைசாமிபுரம் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு லெப்ட்ல ஏற்றிக்கணும், கோட்ல லெப்ட்ல ஏற்றிட்டு பாத்துக்கணும். மாடு மூணு நாலு அஞ்சு எல்லாம் பார்க்கணும். ஒண்ணுல போய் வந்தா யாரும் கண்டுபிடிக்க முடியாது. தள்ளி போயிடாத, தள்ளி போயிடாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரமா, மதுரை மாவட்டம் பாண்டி கோவிலா, அவனியாபுரமா பாண்டி கோவிலா, அவனியாபுரமா பாண்டி கோவிலா.
ஓடிக்க ஓடிக்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். அவனியாபுரம், அவனியாபுரமா பாண்டி கோவிலா, அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம் துரைசாமிபுரம், இரண்டாவதாக பாண்டி கோவில்.
இல்லை உள்ளே ஏற்றி போ.
மூன்றாவது தடிய நாட்டின் உரிமையாளர் பொட்டப்பள்ளியூர் அழைத்து போனார். ஓட்டி வந்த சாரு கே கே படி தெய்வம். நான்காவது.